கிருஷ்ணகிரி மக்களவைத் தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற எம்பி கே கோபிநாத் தெலுங்கு மொழியில் பதவியேற்றுக் கொண்டுள்ளார். பதினெட்டாவது மக்களவையின் முதல் கூட்டத்தொடர் நேற்று தொடங்கி நடைபெற்று வருகிறது. முதல் நாள் அமர்வில் பிரதமர் மோடி உள்ளிட்ட மத்திய அமைச்சர்கள் மக்களவை உறுப்பினர்களாக பதவியேற்றுக் கொண்டனர். மாநிலங்களின் அகர வரிசையில் உறுதிமொழி ஏற்க அனுமதிக்கப்பட்ட நிலையில் இரண்டாம் நாளான நேற்று தமிழகத்தைச் சேர்ந்த முப்பத்து ஒன்பது எம்பிக்கள் பதவியேற்றனர். இவர்களில் பலரும் கையில் அரசியலமைப்பு புத்தகத்தை ஏந்தி கொண்டு உறுதிமொழி எடுத்தனர். அதோடு மட்டுமின்றி திமுக எம்பிக்கள் சிலர் மறைந்த தமிழக முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி, முதலமைச்சர் மு க stalin பெயர்களை குறிப்பிட்டு பதிவேற்றினர். இதில் கிருஷ்ணகிரி மக்களவைத் தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் வெற்றி பெற்ற எம்பி கே கோபிநாத் தெலுங்கில் பதவியேற்றுக் கொண்டார். பாலாற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டப்படும் என்ற ஆந்திர அரசின் அறிவிப்புக்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். பாலாற்றின் குறுக்கே புதிய தடுப்பணைகள் கட்டப்படும் என்று ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு தெரிவித்துள்ளதாக செய்திகள் வந்துள்ளன. ஆந்திர மாநிலத்தில் முப்பத்து மூன்று கிலோமீட்டர்கள் செல்லும் பாலாறு இருநூற்று இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தமிழ்நாட்டில் பாய்ந்து பின் கடலில் கலக்கிறது. தமிழ்நாட்டின் வட மாவட்டங்கள் பெரிதும் நம்பக்கூடிய நீராதாரமான பாலாற்றின் குறுக்கே தமிழ்நாட்டின் அனுமதியின்றி தடுப்பணை கட்ட முயல்வது ஏற்புடையது அல்ல. முல்லை பெரியாறு, காவிரி, மேகேதாட்டு, பாலாறு என தொடர்ச்சியாக அண்டை மாநிலங்களிடம் தமிழகத்தின் உரிமைகளை மௌனியாக இருந்து தாரை வார்க்கும் திமுக அரசின் முதலமைச்சருக்கு எனது கண்டனம். பாலாற்றின் தமிழ்நாட்டில் பாலாற்றில் தமிழ்நாட்டின் உரிமைகளுக்கு மதிப்பளித்து தடுப்பணை கட்டும் முயற்சியை கைவிடுமாறு ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடுவை வலியுறுத்துவேன் என்றும், எப்போதும் போலவே கண்டும் காணாததற்போல் இருந்து மாநில உரிமைகளை தாரை வார்க்காமல் பாலாற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டப்படுவதை தடுக்க உரிய சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு முதலமைச்சர் மு க stalin ஐ வலியுறுத்துகிறேன் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். மதுரை மாவட்டத்தில் இதுவரை எழுத படிக்க தெரியாதோர் இருபத்து ஆறாயிரத்து அறுநூற்று அறுபத்து மூன்று பேர் கண்டறியப்பட்டுள்ளதாக வட்டார கல்வி அலுவலர் ஜான் கென்னடி அலெக்சாண்டர் தெரிவித்துள்ளார். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி இன்று காலையில் விமானம் மூலம் டெல்லி புறப்பட்டு சென்றுள்ளார். தமிழகத்தில் விஷ சாராய சம்பவம் விஸ்வரூபம் எடுத்துள்ள நிலையில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி திடீரென டெல்லி பயணம் மேற்கொண்டுள்ளார். டெல்லியில் பிரதமர் மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோரை சந்தித்து பேச வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இன்று இரவே ஆளுநர் மீண்டும் சென்னை திரும்ப உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
நில மோசடி தொடர்பான வழக்கில் அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கரின் முன்ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டதை அடுத்து எம் ஆர் விஜயபாஸ்கரை கைது செய்ய சிபிசிஐடி போலீசார் தீவிரம் காட்டியுள்ளனர். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவராக காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி தேர்வு செய்யப்பட்டுள்ளதற்கு முதலமைச்சர் மு க stalin வாழ்த்து தெரிவித்துள்ளார். தருமபுரியில் நள்ளிரவில் பர்னிச்சர் கடையில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் பல கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து சேதமடைந்துள்ளன. அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் தலைமறைவாக உள்ள நிலையில் அவரை பிடிக்க வட மாநிலங்களுக்கு விரைந்துள்ளது தனிப்படை. தன் மீதான ஊழல் குறித்து விசாரிக்க சிபிஐ விசாரணைக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட போதும் உச்சநீதிமன்றம் சென்று தடை பெற்றவர்தான் இப்போதைய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி. அவர் இப்போது சிபிஐ விசாரணை கேட்கலாமா என்று தமிழக சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க stalin கேள்வி எழுப்பியுள்ளார். முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஏர் இந்தியா பயணிகள் விமானத்தில் சென்னையில் இருந்து மதுரைக்கு புறப்பட்டுச் சென்றார். சென்னை விமான நிலையத்தில் அவர் செய்தியாளர்களை சந்திக்கும் போது சட்டசபையில் அதிமுக உறுப்பினர்கள் கூண்டோடு வெளியேற்றப்பட்டது பற்றி என்னிடம் வந்து ஏன் கேட்கிறீர்கள், யாரை கேட்க வேண்டுமோ அவரிடம் கேளுங்கள் என்று கூறினார். அத்துடன் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்தினால்தான் கள்ளச்சாராய உயிரிழப்புகளை தடுக்க முடியும் என்றும் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு மத்திய அரசு சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும் என்று பேரவையில் விசிக எம்எல்ஏ வலியுறுத்தியுள்ளார். அதிமுக ஆட்சி காலத்தில் கள்ளக்குறிச்சி கல்வராயன் மலையில் கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்கப்பட்டது நானே நேரில் பார்த்தேன் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் ஒப்புதல் அளித்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவலை ஜூலை ஒன்றாம் தேதி வரை நீட்டித்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. போட்டித் தேர்வுகளை சீரமைப்பது குறித்து முதல் கட்டமாக மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுடன் ஆலோசனை நடத்தி அவர்களின் கருத்துக்களை கேட்டறிய மத்திய குழு முடிவு செய்துள்ளது. ஐதராபாத்திலிருந்து ஐந்தாவது முறையாக எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அகில இந்திய மஜ்லிஸ் கட்சி தலைவர் அசாதுதீன் ஒவைசி உருது மொழியில் பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டார். முதலில் சில பிரார்த்தனை வாசகங்களை வாசித்தார். பதவியேற்ற பின் இறுதியில் ஜெய் தெலுங்கானா, ஜெய் பீம், ஜெய் மீம் என்று கோஷமிட்டார். அத்துடன் மேற்கு ஆசியாவில் போர் நடந்து வரும் பிராந்தியத்தை வாழ்த்தி ஜெய் பாலஸ்தீனம் என முழக்கமிட்டார். அதற்கு ஆளும் கட்சி தரப்பில் கடும் எதிர்ப்பு எழுந்தது. அப்போது சபாநாயகர் இருக்கையில் இருந்த ராதா மோகன் சிங் பதவியேற்பு உறுதிமொழியை தவிர வேறு எதுவும் சபை குறிப்பில் இடம்பெறாது என்று ஆளும் கட்சி எம் எல் ஏக்களை சமாதானப்படுத்தினார். சற்று நேரத்தில் தற்காலிக சபாநாயகர் பர்த்ருஹாரி மஹ்தாப் சபாநாயகர் இருக்கைக்கு வந்தார். பதவியேற்பு உறுதிமொழி மட்டுமே இடம்பெறும் என்று கூறி மேற்காசிய பிராந்திய வாழ்த்து கோஷத்தையும் சபை குறிப்பில் இருந்து நீக்கினார்.